என்னோட பேர் ஷீலா. நான் வந்து கடையால் பஞ்சாயத்தில் கேணு அப்படிங்கிற ஊரில் இருக்கேன். மொதல் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த்து வரைக்கும் நான் இந்த அரசு பழங்குடியினர் ஒன்று உறைவிட மேல்நிலை பள்ளியில் தான் படிச்சுட்டு இருந்தேன். நாங்கள் படிக்கும்போது இது ப்ரைமரி தனியாக இல்லை, ஹை ஸ்கூல் தனியாக எல்லாம் இல்லை, எல்லாமே ஒரே கேம்பஸ்குள்ளே தான் இருந்தது. எல்லா டீச்சர்ஸும் படிக்கிறதுக்கு என்கரேஜ் பண்ணாங்க. ஹெச்எம், அப்போது இருந்த ஹெச்எம் திரு கோபாலகிருஷ்ணன் சார் அவர்கள் தான் எஸ்டி பசங்க எல்லாம் படித்தா எந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு வழி காட்டினாங்க. பிறகு ப்ளஸ் டூ படித்த டீச்சர்ஸு எல்லாருமே எல்லாரையுமே நான் வந்து இப்போ வந்து நினைவு நினச்சி பார்க்குறேன். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் இருந்து நான் ப்ளஸ் டூ முடிக்கிற வரைக்கும் உள்ள டீச்சர்ஸு. அப்புறம் ஃபேமிலி, எங்கள் அப்பா அப்பா வந்து பக்கத்தில் தான் இங்கே அரசு ரப்பர் கழகம் ஆறுகாணி, அதில் வந்து அந்த காடு வெட்டுற வேலைக்கு தான் போவாங்க. அம்மா வீட்டு வேலை. நாங்கள் மூணு பேர். தங்கச்சி வந்து கவர்மெண்ட் வேலையில் ஆகலை, அவள் இப்போ ட்ரை பண்ணிகிட்ருக்கான், அவ்வளோதான். அது அதில் போட்டிருக்காங்க. தம்பி வந்து ப்ரைவேட் கம்பெனியில் தான். அவனோட ஒய்ஃபும் எம்எஸ்சி பிஎட் முடிச்சிருக்காங்க.
இப்போது நீங்கள் இந்த படித்த ஸ்கூல்லேயே வந்துட்டு இப்போ நீங்கள் ஹெட் மாஸ்டர் ஆகிருக்கீங்க.
ஆமாம்,
அதில் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இதெல்லாம் நான் நினைக்கவே இல்லை. படித்த ஸ்கூலுக்கு நான் வருவேன், நான் ஈரோட்டில் போகும்போது அங்கேயே தான் இருந்துருவேன் அப்படின்னு நினச்சேன். ஆனால் உடனே எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சிது. அது ஆமாம், அங்கே டீச்சராக தான் இருந்தேன்.
அங்கேயும் டீச்சராக தானே இருந்தீங்க?
பையன் அங்கே பிறந்து அது வந்து பெரிய பிரச்சனை ஒரு இதில் ஆனதுனால நான் டக்குன்னு அங்கேருந்து இங்கே வர வேண்டியதாக போச்சு. அவன் வந்து குறை மாத பேபியாகவே பிறந்துட்டான். அதனால நாங்கள் இங்கே அங்கேருந்து இங்கே வந்தோம்.
உங்களுக்கு இப்போ எந்த அளவு சந்தோஷமாக இருக்குது இங்கே படித்த ஸ்கூல்லேயே ஹெட் மாஸ்டராக வந்ததுக்கு?
சந்தோஷம்னா சந்தோஷமாக தான் இருக்கிறேன். இருந்தாலும் இந்த அளவுக்கெல்லாம் நான் இதாவேன்னு நான் நினைக்கவே இல்லை.
இப்போ கூட இருக்கிற இப்போ
கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு, நாங்கள் படிக்கும்போது இருந்த ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே கால் பண்ணாங்க. இப்போவும் பேசிகிட்டு இருக்காங்க, வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. இன்னும் எல்லாரையும் நேராக பார்க்கல, பார்க்கல.
இப்போ இப்போ இருக்கிற பசங்களுக்கு என்ன சொல்ல போகிறீங்க? இப்போ இங்கே படிக்கிற பசங்களுக்கு இல்லைன்னா எந்த அளவு ஹெல்ப் பண்ண போகிறீங்க?
இப்போ இருக்கிற பசங்களும் அவங்களுக்கு இவ்வளோ நான் என்னால் என்னோடய பெஸ்ட்டாக கொடுத்துருக்குறேன், இன்னியும் கொடுப்பேன். பசங்களுடைய இதாக இருந்தாலும் சரி, சமுதாயத்தில் யாரும் எஸ்டி அப்படின்னு நான் பார்க்கல, எல்லா பிள்ளைங்களையும் நான் ஒரே மாதிரி தான் பார்ப்பேன். இப்போ எப்போவுமே அப்படி தான் பார்த்துருக்குறேன், இனியும் அப்படி தான் பார்க்க போகிறேன். என்னால்
எந்த அளவு ஹெல்ப் பண்ண போகிறீங்க அந்த பிள்ளைங்களுக்கு படிப்பில்?
அவங்கள ஸ்டடியில் என்னால் எவ்வளோ எவ்வளோ முடியுமோ, நான் எவ்வளோ இப்போ கற்றுக்கிட்டேனோ இல்லை ம என்னோடய வேயில் எல்லாத்தையும் நான் பெஸ்ட்டாக பண்ணணும்னு நினைக்கிறேன்.
இப்போ நீங்கள் முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்துட்டு ஃபெசிலிட்டிஸ் வந்துட்டு ரொம்ப அதிகமாயிருச்சு.
ஆமாம்
அப்போ பசங்களுக்கும் படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாயிருச்சு, முன்னாடி மாதிரி இல்லை.
ஆமாம் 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 எல்லாம் மாறிடுச்சு.
கரண்ட்டு, இப்போ வீட்டில் உள்ள பிரச்சனை அப்படி இப்படின்னு எல்லாம் வந்துட்டு இதாயிருச்சு. அப்போ இதை வந்துட்டு பிள்ளைங்க புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும், நல்லா வரணும்.
இல்லை, அதை வந்து நல்லா வாய்ப் வாய்ப்பை பயன்படுத்திக்கணும்னு தான் சொல்கிறோம். நமக்கு வந்து நாங்கெல்லாம் படிக்கும்போது என்ன என்ட்ரன்ஸ் எழுதணும், இல்லை எந்த மாதிரி போகணும் அப்படின்னெல்லாம் யாருமே இல்லை. படிக்க வைக்கிறாங்க, படிக்கணும், அந்த வாய் இந்த இதெல்லாம் இருக்குது, இட ஒதுக்கீடு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நிறைய எக்ஸாம்ஸு ஸ்கூல்லையே சொல்லிக் கொடுக்குறாங்கல்ல, எல்லா என்னென்ன என்ட்ரன்ஸு எந்த டைமில் எழுதணும், எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்லிக் கொடுக்குறாங்க. அந்த வாய்ப்பெல்லாம் பசங்க பயன்படுத்தணும். சின்ன பசங்களாக இருந்தாலும் சரி, இப்போ ப்ளஸ் டூ வரைக்கும் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, படித்து முடித்தாலும் சரி தான் நான் அப்படி தான்.
சரி, உங்கள் ஆம்பிஷனுக்கு நீங்கள் இப்போ இங்கே படித்த ஸ்கூல்லே வந்துட்டீங்க.
ஆமாம், நான் படித்த ஸ்கூலில் வரணுங்கிறத நினைக்கல, ஆனால் டீச்சர் ஆகணுங்கிறது என்னோட அம்பிஷனாக இருந்தது.
இந்த பிள்ளைங்க ஆனால் அதை வந்து
ஆயிடுச்சு.
ஆயிட்டேன். இப்போ வர இனி வரக்கூட பிள்ளைங்களுக்கு அவங்களோட ஆம்பிஷன் என்னென்னு தெரிஞ்சு அந்த லெவலுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு
ஆமாம், அந்த லெவலுக்கு போகணும் அவங்க. அதுதான் யோசிக்கணும். அந்த இடத்துக்கு அந்த கனவை நோக்கி போகணும், அதை அப்படியே விடக்கூடாது அப்படிங்கிறது.
அதை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க?
நான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவேன். நான் கிளாஸ்லேயே கேட்பேன், விஜேஷ், நான் கிளாஸ்லேயே கேட்பேன் ஃபஸ்ட்டு, யார் யார் எந்த மாதிரி ஆக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ,
அவன் ஒரு நாள் படிக்காமல் வந்தால் கூட அவன் தோளை தட்டி, நீ இப்படி இருந்தால் எப்படிடா, உனக்கு போலீஸ் ஆகணும், போலீஸ் ஆக வேண்டாமா, டாக்டர் ஆக வேண்டாமா, நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் நான் முன்னாடி வட்டப்பாறையெல்லாம் இருக்கும்போது அந்த பிள்ளைங்கெல்லாம் ரெகுலராக வராங்க, வந்துட்டுங்க. எனக்கு அங்கேருந்து வந்ததும் கஷ்டம்தான். இந்த மாதிரி இடத்துல இருக்கிறதும் ஒரு ஒரு வகையில் ஹாப்பி தான்.
ஒரு சைடு சந்தோஷமாக இருந்தாலும் வந்த இடத்துல இருந்து வந்தது ஒரு
ஆமாம் ஆமாம், அந்த பிள்ளைங்களும் கொஞ்சம் கேர் பண்ணணும் பாவம் எல்லாருமே, எல்லா பசங்களும்.
சரி, ஓகே மேடம், thanks.